தெலுங்கு திரையுலகில் காமெடியில் கலக்கி கொண்டு இருப்பவர். 1000 படங்களுக்கு மேலாக நடித்திருப்பவர். இவருடைய உடல் மொழி, டயலாக் டெலிவரி காமெடியில் மக்களை மிகவும் ஈர்த்தது. தமிழ் சினிமாவில் நடிகர் வடிவேலு அவர்களுக்கு இந்த உடல் மொழி, டயலாக் டெலிவரி மிகப்பெரிய முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கும். அதே போன்று தெலுங்கு சினிமாவில் இவருடைய உடல் மொழி, டயலாக் டெலிவரி மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. இவர் நடித்ததாலேயே பல தெலுங்கு படங்கள் ஹிட்டாகியும் இருக்கின்றன. அந்த அளவுக்கு காமெடியில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் பிரேமானந்தம் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நகைச்சுவை நடிகர் பிரேமானந்தம் அவர்கள் 1956ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஆந்திராவில் சட்டன்பள்ளி என்ற இடத்தில் பிறந்தார். ஆந்திர மாநிலத்தில் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள கல்லூரியில் விரிவுரையாளராக ஆரம்ப காலத்தில் பணியாற்றினார். சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். அத்தோடு Arya 2, mister perfect, Dookudu, India, Brindavanam, Baasha, Racha, Namo Venkatesa, Yamadonga, Stalin, Dhoni போன்ற பல திரைப்படங்கள் இவரை மெல்ல மெல்ல சினிமாவில் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. கின்னஸ் உலக சாதனை படைத்தவர், பத்மஸ்ரீ விருது பெற்றவர், இந்தியாவின் நகைச்சுவை சூப்பர் ஸ்டார், மீம்களின் நாயகனாக இன்றும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருபவர், இந்திய சினிமாவின் நகைச்சுவை நட்சத்திரம், திரைப்பட நகைச்சுவை நடிப்பில் தனக்கென தனி தடம் பதித்தவர். இவருக்காகவே எத்தனையோ படங்கள் வெற்றி பெற்றன. ஒரே மொழியில் அதிக திரைப்படங்களில் நடித்த சாதனையாளர் என்பதற்காகவே கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றார். தெலுங்கில் மட்டும் இவர் நடித்த படங்களின் எண்ணிக்கை 754. இது ஒரு கின்னஸ் சாதனையாக பதிவிடப்பட்டது. தெலுங்கு திரைப்படத் துறையில் கிரேட்டஸ்ட் காமெடியன் என்ற பேரும் எடுத்தவர் நடிகர் பிரேமானந்தம் அவர்கள். திரையில் இவர் சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, கோபாவேசம் காட்டினாலும் சரி, பாவங்கள் பலவிதமாக இருந்தாலும் மக்களிடையே அதன் விளைவு வெடிச்சிரிப்பாகத்தான் மாறும். தன்னிகரற்ற பிரமானந்தத்தின் இந்த திறமைகள் அவருக்கு பல விருதுகளையும் பெற்றுத் தந்துள்ளது. தெலுங்கில் பிலிமேர் விருது, சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது மற்றும் சிறந்த ஆண் நகைச்சுவை நடிகருக்கான நந்தி விருது உட்பட பல விருதுகளை வென்றவர். ஆச்சாரியா நாகார்ஜுனா பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தையும் அளித்தது. MA பட்டம் பெற்ற பிரேமானந்தம் முதலில் தெலுங்கு மொழி ஆசிரியராக பணியாற்றியவர்தான். இதோடு நாடகத்துறையிலும் ஈடுபட்டார். பொழுதுபோக்காக மிமிக்ரி கலையிலும் சிறந்து விளங்கினார்.
முதலில் தொலைக்காட்சியில் டிடி தெலுங்கு சேனலில் பக பகலு என்ற நாடகத்தில் நடித்தார். அதில் இவருக்கு கிடைத்த நற்பெயரின் மூலம் ஜந்தியாலா என்ற இயக்குனர் 1987ஆம் ஆண்டு ஆஹா நா பெலண்டா என்ற படத்தில் நடிக்க அழைத்தார். அன்று திரையில் நுழைந்தவர்தான் தொடர்ந்து 35 ஆண்டு காலம் தெலுங்கு சினிமாவில் முக்கிய காமெடி நடிகனாக தன்னை தக்க வைத்துக் கொண்டு கோலோச்சி கொண்டிருப்பவர். பிரேமானந்தம் லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். நடிப்பு தொழிலிலும் பிரேமானந்தம் அவர்கள் சிற்ப கலையிலும் ஆர்வம் காட்டி வந்தார். இவர் விவேகானந்தர் மற்றும் ஜே கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரது தத்துவங்களை வாசித்துள்ளார். பலரது கவலைகளையும் மறக்கடித்து சிரிப்பின் சிறகுகளை விரிக்க செய்த சாதனையாளர் பிரேமானந்தத்தின் வாழ்க்கை மற்றும் பயணம் பலருக்கு உத்வேகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. திறமை, அர்ப்பணிப்பு, கடின உழைப்பால் பொழுதுபோக்கு துறையில் அசாதாரணமான உயரங்களை அடைய முடியும் என்பதோடு மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற முடியும் என்பதற்கான ஒரு பிம்பமாக பிரேமானந்தம் திகழ்கின்றார். தெலுங்கு சினிமாவில் 3 தலைமுறை நடிகர்களுடன் நடித்திருக்கின்றார். இவர் நடிக்கிறார் என்றாலே அந்த திரைப்படம் வெற்றி பெற்றுவிடும். கதை ஒருவித ஸ்லோவாக இருந்தாலும் இடையில் இவருக்கு வரக்கூடிய காமெடி காட்சிகள் அந்த திரைப்படத்தை விறுவிறுப்பாக்கி மக்களை ரசிக்க வைத்து அந்த படம் வெற்றி படமாக மாற்றிவிடும். அந்த அளவிற்கு 35 ஆண்டு காலமாக தெலுங்கு திரையுலகில் பல வெற்றி படங்களை உருவாக்கிய பெருமை இவருக்கு உண்டு. அதே ஒன்று தமிழ் மொழியிலும் சில படங்கள் நடித்திருக்கின்றார். குறிப்பாக விஜய் அவர்கள் நடித்த கில்லி திரைப்படத்தில் அவர் நடித்திருக்கின்றார். ஒரு ஐயர் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதில் ஒரு காட்சியில் அவர் வந்திருந்தாலும் அந்த காட்சி தமிழ் ரசிகர்கள் மனதில் இன்றும் ஈடு செய்ய முடியாத ஒரு காட்சியாக இருக்கும். காமெடிகளில் பல வகைகள் இருந்தாலும் சில நடிகர்கள் டயலாக் காமெடி செய்வார்கள். சிலர் டார்க் காமெடி என்ற பெயரில் சில காமெடிகள் செய்வார்கள். அது டயலாக்கோடு முடிந்துவிடும், பஞ்ச் டயலாக் காமெடிகளோடு முடிந்துவிடும். ஆனால் ஒட்டுமொத்த உடல், உடம்பு, தசை அனைத்தும் நடிக்கும் என்றால் அவர் உலக சினிமாக்களில் இவர்தான். அந்த அளவுக்கு தன் நடிப்பை மக்களிடம் உருவாக்கி மகிழ்ச்சியடை வைத்தவர். அவர் என்ன செய்தாலும் சிரிப்பு வரும், அந்த சோகமாக இருந்தாலும் சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு தன் உடல் முகத்தை மாற்றி, உடல் மொழியை மாற்றி மக்களிடம் பாராட்டுகளை பெற்ற, மக்களை ரசிக்க வைத்த மாபெரும் கலைஞர், மாபெரும் நடிகர், மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய பிரேமானந்தம் அவர்கள். சினிமாவில் நடித்து புகழ் பெற்றதற்காக இவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். சிறந்த நகைச்சுவையாளருக்கான நந்தி விருதுகள் பலமுறை பெற்றுள்ளார். 5 முறை கலாசாகர் விருதுகளையும் பெற்றுள்ளார். வம்சி பர்கிலி விருதுகளையும் பெற்றுள்ளார். 10 சினிகோயர்ஸ் விருதுகளும் பெற்றுள்ளார்.
பரத முனி விருதும் பெற்றுள்ளார். ஒரு முறை பிலிம்பேர் விருதும் பெற்றுள்ளார். ராஜீவ்காந்தி சத்பாவனா விருதும் பெற்றுள்ளார். உலக அளவில் உள்ள தெலுங்கர் அமைப்புகளின் சன்மானங்களை பெற்றார். ஆச்சாரியா நாகார்ஜுனா பல்கலைக்கழகம் முனைவர் பட்டமும் இவருக்கு வழங்கியது. 1989ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் தெலுங்கில் சூப்பர் ஸ்டாராக வலம் வரக்கூடிய அனைத்து கதாநாயகர்களுடனும் நடித்தவர். venkatesh, Chiranjeevi இவர் போன்ற பல நாயகருடன் நடித்தவர். அதேபோன்று தற்போது வந்து பெரிய நடிகராக வளர்ந்த நடிகராக இருக்கக்கூடிய இளம் நடிகரிடமும் நடித்தவர். இவ்வாறு ஒரு 3 தலைமுறை நடிகர்களும் நடித்து இன்றும் அந்த ட்ரெண்டு பழைய காமெடி போல் இல்லாமல் காலத்துக்கு ஏற்றவாறு தன்னுடைய காமெடி ட்ரெண்டுகளை மாற்றிக்கொண்டு மக்கள் விரும்புவது போன்று நடித்து புகழை தக்க வைத்து கொண்ட மாபெரும் நடிகர் திரு பிரேமானந்தம் அவர்கள். ஒரு படத்தில் பெரிய கதாநாயகர்கள் அறிமுகம் ஆகும்போது அந்த காட்சியில் ரசிகர்கள் கைதட்டி விசிலடித்து தியேட்டரில் ஆரவாரம் செய்வார்கள். ஆனால் ஒரு காமெடி நடிகர் தியேட்டரில் திரையில் அறிமுகமாகும் காட்சிக்கு ரசிகர்கள் கைதட்டுவதும் விசிலடிப்பதும் அது நடிகர் பிரேமானந்தம் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த அளவிற்கு மக்களிடம் தன்னுடைய நகைச்சுவையால் மக்கள் மனதில் இடம் பிடித்த மாபெரும் நடிகர், தெலுங்கு சினிமாவின் சொத்து என்றே சொல்லலாம். தங்க முட்டையிடும் வாத்து என்று பழமொழி உண்டு. அந்த அளவுக்கு இவர் ஒரு படத்தில் நடிக்கிறார் என்றால் அந்த படம் நஷ்டத்தை சந்திக்காது. கதை எவ்வாறு இருந்தாலும் அந்த காமெடிக்காகவே படம் வெற்றி பெற்று வசூலை குவிக்கும். அந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட்டு வேலி உள்ள நடிகராக தெலுங்கு திரையுலகை கலக்கி கொண்டிருக்கும் மாபெரும் நடிகர் பிரேமானந்தம் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.